இன்றைய திருவழிபாட்டின் மையச் சிந்தனையாக நாம் சிந்திக்கவிருப்பது உயிருள்ள வார்த்தையால் உயிராற்றல் பெறுவோம். ஒரு முனிவர் கடற்கரையோரம் அமர்ந்தாராம். அமர்ந்திருந்தபோது அவர், கடல் நீரை நான் சுத்தப்படுத்த போகிறேன், கடல் நீரில் உள்ள அசுத்தங்களை எல்லாம் நான் நீக்கி விடுவேன் என்று ஒரு அரிப்பை எடுத்துக்கொண்டு, ஒரு சின்ன அரிப்பை எடுத்துக்கொண்டு அவர் கடற்கரைக்கு செல்கிறார். உடனே கடல் தண்ணீரை எடுத்து வாத்து ஊற்றி கொண்டே இருக்கிறார். அந்த நீர் மீண்டும் கடலில் கலக்கிறது. அப்போது சுற்றி இருந்தவர்களெல்லாம் அவரை பார்த்து ஏளனம் செய்கிறார்கள், அவரை கிண்டல் செய்கிறார்கள். எப்படி இவ்வளோ பெரிய கடலை ஒரு சிறிய அரிப்பை கொண்டு நீர் சுத்தம் செய்ய முடியும் என்று கேட்டார்களாம். உடனே அவர் அந்த மக்களை பார்த்து கூறியது, இந்த அரிப்பை, இந்த சல்லடையை உற்று நோக்குங்கள் என்று கூறினாராம். உடனே அந்த மக்கள் உற்று நோக்கினார்கள். அவர் கூறிய பதில், இது தொடக்கத்தில் இருந்ததை விட இப்போது இந்த கடல் நீரால் இன்னும் அதிகமாக தூய்மை பெற்று புதுமையாக உள்ளது என்று கூறினாராம். இதை அடிப்படையாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலும் இறை வார்த்தை நம்முடைய உடலில் அல்லது உள்ளத்தில் கடந்து செல்லும்போது நம்மை அறியாமலேயே பல மாற்றங்கள் நம்முடைய வாழ்வில் ஏற்படும். இறைவார்த்தையை கேட்பதனால் நிச்சயம் அதற்குரிய பலனை நாம் பெறுவோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு அருமையாக ஒரு உவமையையும் கூறி அதற்குரிய விளக்கத்தையும் கூறுகிறார். நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்கிறோம்? வெறும் இறை வார்த்தையை கேட்பவர்களாக மட்டும் இருக்கிறோமா, அல்லது அதை நம்முடைய வாழ்வில் செயல்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். பேதுரு யோவான் எழுதிய நற்செய்தி ஆதா ஆறாவது அதிகாரத்தில் அவர் கூறுகிறார், ஆண்டவரே, நிலை வாழ்வு அளிக்கின்ற வார்த்தைகள் உம்மிடம் தாமே உள்ளன. இந்த நிலை வாழ்வு அளிக்கின்ற வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த அளவிற்கு பின்பற்றுகிறோம்? தினந்தோறும் திருப்பலியில வாசகங்கள் வாசிக்கப்படுது. வீட்டிலே தனிமையாக வாசிப்பவர்கள் இருக்கலாம். மேலும் இரவு எட்டு மணிக்கு நம்முடைய ஆலயத்தில் கூட அந்தந்த நாளுக்குரிய அடுத்த நாளுக்குரிய நற்செய்தியை வாசிப்பதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் கேட்கிறோம். ஆனால் இந்த வார்த்தையின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை என்பது இருக்கின்றதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். இறைமகன் இயேசு இந்த வார்த்தையின்படி வாழ நம்மை அழைக்கின்றார். வார்த்தையான கடவுள் நமக்காக, நம்மை மீட்பதற்காக மனு உரு எடுத்தார். அத்தகைய கடவுளுடைய வார்த்தையை நாம் பின்பற்ற முயல்வோம். யாக்கோபு எழுதிய திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வார்த்தைகள் அருமையாக கூறுகிறது. நீங்கள் இறை வார்த்தையை கேட்பவர்களாக இருந்து கொண்டு உங்களை ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள், அதன்படி வாழ்க்கையை நடத்துபவர்களாகவும் இருங்கள் என்ற ஒரு அழைப்பையும் கொடுக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் இறை வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். இந்த வார்த்தையால் நாம் புது வாழ்வு பெறுவோம். இறை வார்த்தை நமக்கு வாழ்வை தருகிறது, அது நிலை வாழ்வை தருகிறது. எனவே அத்தகைய நிலை வாழ்வுக்கு நம்மை தகுதிப்படுத்துவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.